நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவது நம்முடைய கடமையா இருந்தாலும் கடவுள் நம்மை ஒவ்வொருவரையும் தன் உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன் என்றார். அப்ப அவர் ஒரு காலம் நம்மளை துன்புற விடவே மாட்டார். அப்படியே ஒரு சில மணித்துளிகள் நம்ம துன்புற வேண்டியிருந்தாலும் யோவான் 1 பேதுரு 3:17 சொல்வது போல, தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல் என்ற வார்த்தைக்கேற்ப நம்ம துன்புற்றாலும் நம்ம ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு யோவான் 16:20 சொல்வது போல, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்பீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும், நீங்கள் துயருவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இது ஒரு வாக்குத்தத்தம், பிராமிஸ். அதனால நமக்கு துன்பங்களை மேற்கொள்ள நேர்ந்தாலும் நம்ம ஆண்டவர் துணை இருந்து நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த சாட்சியை பகிர்வுக்கு செல்வோம். அதற்கு முன்னதாக துன்பங்களை மேற்கொள்வது என்பது நன்மை செய்து துன்புறுதல், தீமை செய்து துன்புறுதல் இரண்டு வகைப்படுத்தலாம். ஜீசஸ் பெற்றது நன்மை செய்து துன்புறுதல், அதாவது சஃபரிங், அதாவது 4S formula Jesus கடைபிடிச்சார். அதை நம்மை கற்றுக்கொள்ள அவர் அறிவுறுத்துகிறார். சஃபரிங், சரண்டர், சாக்ரிஃபைஸ், சாக்ரமெண்ட். அதாவது சஃபரிங்னா துன்பம், அந்த துன்பத்தை ஒப்பு கொடுத்து அதை பலியாக்கும் போது அது சாக்ரமெண்டாக மாறுகிறது. ஜீசஸ் அதை தான் செய்தார். அவருடைய துன்பத்தை பார்த்து ஒரு நாளும் கலங்கவே இல்லை. அந்த கல்வாரியில் அடிக்கப்பட்ட சிலுவை நொறுக்கப்படும் போது கூட அதை ஒப்பு கொடுத்து, தந்தையாங்கடவுடத்தில் ஒப்பு கொடுத்து, தன்னையே பலியாக அதை ஒப்பு கொடுத்த போது அவருடைய திருவுடல் இன்றும் சாக்ரமெண்டாக, அதாவது சாக்ரமெண்ட்னா காணப்படும் அடையாளங்களில் காணப்படாத கிருபை ஒழுகும் இடம், அதாவது இன்விசிபிள் கிரேஸின் விசிபிள் சைன் என்று சொல்வார்கள். அப்ப அந்த காணப்படும் அடையாளங்களில் காணப்படாத கிருபை ஒழுகிடம் சாக்ரமெண்டாக அவருடைய துன்பத்தை மாற்றிவிட்டார். இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த கல்வாரி சிலுவையை நம்ம கவனத்தில் கொண்டு வருவோம். அதில் இயேசு அது மூன்று மனநிலையை வெளிப்படுகிறது. இயேசுவின் மனநிலை இந்த 4S formula பயன்படுத்தி இருக்கிறாரு. அடுத்தது முதல் கள்வன் என்ன செய்யறான்? மனமாறி துன்பங்களை தந்தையிடம் ஒப்பு கொடுத்து பலியாகி ஆசிரியராக மாற்றுகிறார். ஆமென். அது மாதிரி இரண்டாம் கள்வன் மனம் மாறாமல் அப்படியே துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதனால நம்ம துன்பத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த துன்பத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை இந்த நேரத்திலே ஆண்டவர் கொடுத்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் இதுவரை எதிர்கொண்ட பல பிரச்சனைகளுக்காக இந்த நேரத்திலே நன்றி செலுத்துவோம். இப்பொழுது தங்கள் வாழ்விலே தாங்கள் எதிர்கொண்ட இயற்கை சீற்றத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கொள்ளை நோயினால் பாதிப்பு, விபத்து, உடல் உபாதைகளினால், கடன் பிரச்சனையினால், கலவரங்கள், போர் பதற்றத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதிலிருந்து எப்படி இயேசுவோ போல நம்மை ஒப்பு கொடுத்து அதை சாட்சியாக மாற்றிவிட்டோம் என்பதை இப்பொழுது சாட்சியை மூலம் பகிரலாம்.
இந்த மாதிரி இயேசுவை போல எனக்கு துன்பம் வரும்போது மேற்கொண்டு அதிலிருந்து நான் வெளிவர ஆண்டவருடைய கிருபை எனக்கு கிடைச்சுன்னு அவங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த நேரத்துல சான்று பகரலாம். Praise the Lord.
Good afternoon.
Dominic brother
Praise Lord brother.
சொல்லுங்க brother.
Praise Lord brother. கடவுளுடைய மகிமைக்காக இந்த நேரத்தில் இந்த ஒரு சாட்சியை நான் சொல்கிறேன். டிசம்பர் மாதத்துடைய தொடக்கத்தில் நான் வேலை பார்க்குற ஒரு கம்பெனியில் ஒரு சின்ன இன்சிடெண்ட். எனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டீமில் இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம உங்களுக்கு தெரியும், இது வளைகுடா நாளில் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க அதை யூஸ் பண்ணிட்டாங்க. அது நான் டீம் லீடராக இருக்கிறனால என்னோட நாலேஜுக்கு வந்தது. இதுக்கு முன்னாடியே அந்த பையனுக்கு நாங்கள் ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது தடவையும் இது நடக்கிறதுனால நான் கூப்பிட்டு இதுக்கு மேலே இது கண்டினியூ ஆச்சுன்னா வேலையிலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக தான் அந்த பையன்கிட்ட சொன்னேன். ஏன்னா அது நிறைய மற்றவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த ஒரு பையனால் மற்றவங்க இருக்கிற அந்த சூழ்நிலையே அட்மாஸ்பியரே மாறுது, டீம் ரெண்டாக பிரியுது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் கூப்பிட்டு வார்ன் பண்ணேன். அதற்கு பிறகு அந்த பையனோட ஆக்டிவிட்டீஸே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, டோட்டலாகவே மாறிடுச்சு. தொடர்ந்து நிறைய காயப்படுத்துகிறமான விஷயங்கள் அந்த பையன்ட்டு எனக்கு வந்தது. ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுறதில்ல, ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல. எவ்வளோ தூரம் மிஸ்பிஹேவியர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அந்த பையன் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காயத்தை கொடுத்துட்ருக்கிறான் அந்த பையன். அந்த எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் போயிடுச்சு எனக்கு. இது இந்த பையனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா ஒரு நிமிஷம் ஆகாது. ஆல்ரெடி எங்கள் ஜிஎம் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அது கண்டினியூ பண்ண வேண்டாம், ஊருக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை கொண்டு போய் ஜிஎம் லெவலில் சொன்னால் அடுத்த நிமிஷமே அவனை ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அவன் ஃபேமிலி மேன், அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சூழ்நிலையை எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளாக ப்ரேயரில் உட்காந்து நான் ஒன்று ஒன்றையும் ஆஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பட் இருந்தாலும் காயங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த விரிவு, உறவில் இருக்கக்கூடிய விரிசல் பிரிவு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியாவது அவங்ககிட்ட அந்த பழைய அன்போட பழைய நட்போட அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நான் நினைக்கிறேன். பட் அது என்னால் முடியல. எத்தனையோ முயற்சிகள் செஞ்சேன், அத்தனை முயற்சியுமே ஃபெயிலியர் தான். அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, ஏன்னா நிறைய முறை நம்ம இறை வார்த்தை கேட்டிருக்கிறோம், அது தனிப்பட்ட நபர் மேலே ஒரு வெறுப்பாயிடக்கூடாது, பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டை தான் நம்ம விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முதல்ல அதை கையில் எடுத்தேன். என்னோட மைண்டை ரிலாக்ஸ் ஆக்கிட்டு முதல்ல அவன் பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டை நம்ம விரட்டுவோம்னு சொல்லிட்டு விரட்டினேன். பட் அப்படி இருந்தும் அது முழுசாக போகலை. மறுபடியும் காயங்கள் இன்னும் ரொம்ப ஆழமான காயங்கள் அதிகமாக வர மாதிரியான விஷயங்கள் தான் நடந்தது. சரி, இதுக்கு மேலே வளர விடக்கூடாது, சரி பிரதர்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் பிரதர் கால் பண்ணேன். பட் பிரதர் ஃபேமிலியோட துபாயில் இருந்தாங்க. சரி, இந்த நேரத்தில் அதை பற்றி நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்போ திடீர்னு நான் ப்ரேயர்ல உட்காருவோம், ஆண்டவர்கிட்டயே ஆஃபர் பண்ணுவோம், அவன் எப்படியும் இதுக்கான ஒரு சொல்யூஷனை இறை வார்த்தை மூலியமா, ஏன்னா நம்ம தொடர்ந்து சகோதரர்கள் வார வாரம் இந்த மாதிரி பிரச்சனையில இருந்தா விடுபடுறதுக்கு நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷனும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர்ல உட்கார்றப்போ எனக்கு உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள் அப்படிங்கிற அந்த இறை வார்த்தை வந்தது. அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். பட் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நான் இருந்தப்போ அந்த வார்த்தையை நான் சுத்தமாக மறந்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த வார்த்தை எனக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ந்து ஒரு வாரம் அந்த பையனை முழுக்க மன்னிச்சு, அவன் செஞ்ச எல்லா செயல்களையும் முழுமையா மன்னிச்சு, ஆண்டவர் மன்னிச்சது போல அவனை மன்னிச்சு, அவனை ஆஃபர் பண்ணி அவனுடைய உடல் உள்ள சுகத்துக்காக, அவன் கையிட்டு செய்யக்கூடிய வேலைக்காக, அவனுடைய ஃபேமிலிக்காக, அவனுடைய தேவைகள் என்னென்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும். அந்த தேவைகள் எல்லாத்தையுமே ஆண்டவர்கிட்ட ஆஃபர் பண்ணி அவனுக்காக நான் பிளஸ் பண்ணி ஜெபிச்சேன். இப்போ ஆண்டவர் அதை அப்படியே தலைகீழா மாற்றி அந்த பழைய உறவு எனக்கு முழுசா வராம இருந்தாலும் ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற மாதிரி, என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி நான் ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். நான் நம்புறேன், விசுவசிக்கிறேன். நான் தொடர்ந்து அறிக்கையிடுற அந்த வார்த்தை மூலமா, அவனை ஆசீர்வதிக்கிறதன் மூலமா முழுமையான ஒரு உறவை இந்த வருட இறுதிக்குள்ளேயே நான் அதை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி இந்த நேரத்துல கடவுளுக்கு நன்றி செலுத்துறேன். Praise the Lord. Thank you Jesus.
Praise the Lord, praise the Lord. ஏசாயா 12:4 இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள், மக்களின் இனங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள், அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள் சொல்லி. அப்ப நீங்க கடவுள் செய்த கிருபையை மக்களிடையே பறைசாற்றும் பொழுது அது ஆசீர்வாதமாக மாறினதுக்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. வேற
Praise the Lord, brother. இந்த டிசம்பர்ல எனக்கு ஒரு 10 டேஸ் ஸ்டமக் பெயின் இருந்தது. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் திடீர்னு அவங்க ஆப்ரேஷன் பண்ணோம், கேல் பிளாடர் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நானும் ஒய்ஃபும் பேசிட்டு ஒரு டிசிஷன் எடுத்தோம், ஓகே ஃபைன் சொல்லி. ஆனால் எனக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம். நம்ம ஜெபிக்கிற எத்தனையோ பேருக்கு ஹீல் ஆகுது, நம்ம எனக்கு ப்ரேயர் பண்ணும்போது ஏன் டிலே ஆகுதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்முடைய ஏதாவது தப்பு பண்ணதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சான்னு ஒரு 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 சைடில் பயங்கர ஒரு கன்ஃபியூஷன். பட் இருந்தாலும் we have to face this. So just offer பண்ணிட்டு நான் அந்த ஆப்ரேஷனுக்கு ஓகே சொன்னோம். ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு 2-3 டேஸில் எல்லாம் நார்மலாக ஆயிடுச்சு. கடவுள் அந்த ஆப்ரேஷன் எந்த ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்தார். ஆனால் எனக்கு இதில் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆப்ரேஷன் அப்புறம் என்னோடய மைண்ட் செட் கம்ப்ளீட்டாக மாறி இருக்குது. அது கடவுள் தான் அதை மாற்றினார்னு நான் நினைக்கிறேன். அதாவது இது வரைக்கும் பண்ண மினிஸ்ட்ரியை விட இப்போ வந்து ஒரு பயங்கர ஒரு ஃபயரில் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையை கடவுள் கொடுத்துருக்கார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன் மெயினாக.
Praise the Lord.
திருப்பாடல் 50:15 தான் சொல்லுது, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், நான் உங்களை காத்திடுவேன். எப்ப நம்ம அவரை கூப்பிட்டோமோ அந்த நேரத்தில் நம்மை காத்திட வல்லவராக இருக்கிறார். எனக்கு ஒரு சாட்சி, நான் அந்த ஆக்சிடென்ட் தான் சொல்றேன். அந்த ஆக்சிடென்ட் அன்னைக்கு எனக்குள்ள ஒரு மன போராட்டம். நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம், எதுக்காக நமக்கு இந்த விபத்து, இப்படி ரெண்டு பேரும் கணவன் மனைவி இருவருமே இந்த விபத்தில் சிக்கிவிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு நைட்டு நான் அப்படியே மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஜென்ரலாகவே இறை வார்த்தையில ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நான் இறந்தோரின் கடவுள் அல்ல வாழ்வோரின் கடவுள்ங்கிற வார்த்தையை எனக்கு வெளிப்பாடு கொடுத்தார். அப்ப இந்த வார்த்தை எனக்குள்ள வந்துச்சு. அப்ப நம்ம நிச்சயம் பிழைச்சிருவோம், எந்த விதமான தீங்கும் நம்ம மேற்கொள்ளாது அப்படிங்கிற நம்பிக்கையோட அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். அதற்கு பிறகு ஓப்பனாக சொல்றேன், இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியில எத்தனையோ ஹீலிங் வந்து அவ்வளோ மிராக்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கோடான கோடி நன்றி. ஜீசஸ் மினிஸ்ட்ரி வழியா எத்தனையோ ஃபோன் கால், எத்தனையோ பேருக்கு அற்புதம் சுகம் கொடுக்க கடவுள் என்னை அவர் சீடனாக அவர் தூதனாக என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக இந்த நேரத்திலே கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. பேசலாம், சொல்லுங்க சிஸ்டர்.
Praise Lord brother. என்னோட மக திருமணத்திலிருந்து குடும்பமே வந்து ரொம்ப எப்படி சொல்ல, அந்த திருமண காரியங்கள்ல இருந்து இப்போ ஒரு 6 மாசமா எல்லா குடும்பத்துல உள்ள எல்லா சொந்த பந்தத்திட்டையும் எந்த பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை, ஒரு உறவு இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஒரு பிரச்சனை இல்லாத காரியங்களுக்காக அவங்க எங்க மேல குற்றப்படுத்தி அது அது எனக்கு சொல்ல தெரியல brother. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா எல்லாரோட நல்லது கெட்டது எல்லாத்துலயும் நானும் என் கணவரும் போய் நின்று நின்று நாங்க பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது என்னோட பொண்ணோட அந்த நிச்சயதார்த்த விழா கல்யாணத்துக்கு வந்து சொந்த பந்தமா வந்து ஏதோ ஒரு வேத்தாள் மாதிரி விருந்தாள் மாதிரி அப்படி வந்து நின்றுட்டு அப்படியே போயிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த நேரம் ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனையெல்லாம் பெரிய பெரிய காரியமா கொண்டு வந்து அது வார்த்தை மூலமா செயல்பாடு மூலமா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அது என்னால தாங்கவே முடியல. ஒரு 3 மாசம் நான் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். எதுக்காக இவங்கெல்லாம் இப்படி பண்ணாங்கன்ட்டு பாக்குறவங்க அத்தனை பேர்ட்டையும் அதை ஒரு குறையாவே நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் எனக்கு ஒரு நான் வந்து எப்பவும் ஜெபத்துல நற்கருணைக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கும் போது கடவுள் சொல்ற விதம், நான் உன்னை வந்து அந்த சிலுவையில வந்து எப்படி நான் என்ன அவ்வளவு தூரம் பண்ணுனவங்கள நான் மன்னிச்சனோ, அதே மாதிரி உன்னோட பாவத்தை நான் மன்னிக்கும் போது நீ ஏன் மத்தவங்களோட அந்த குறைபாடு நீ ஏன் மன்னிக்க கூடாது? நீ மன்னிச்ச நான் மன்னிக்கிறது மாதிரி நீ மன்னிக்கணும்ல, நான் அன்பு உன்னை செய்யற மாதிரி நீனும் மத்தவங்கள அன்பு செய்யணும்ல அப்படிங்கிற அந்த அந்த கடவுள் என்கிட்ட அந்த மாதிரி சொல்ற மாதிரி எனக்கு பேசுற மாதிரி எனக்குள்ள அது தோணிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா எனக்கு அது இருந்தாலுமே மறுபடியும் யாராவது ஏன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு கேட்கும்போது மறுபடியும் அதை குத்தப்படுத்துற மாதிரியே வார்த்தை வந்துகிட்டே இருந்தது. நான் ரொம்ப அங்கலாய்ப்பு பட்டுக்கிட்டு அவங்கள பத்தி நிறைய குறை பேசிக்கிட்டே இருந்தேன். அது எனக்கு சொல்லவே முடியல, அளவே இல்லை. யாருக்கிட்ட கேட்டாலும் உடனே அந்த வார்த்தையை அவங்க பண்ணது அத்தனை ஒண்ணு விடாம அப்படியே வரி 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 வரியா சொன்ன மாதிரி இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாள் உட்கார்ந்து தனியா உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ணும் போதும், நற்கருணைக்கு முன்னாடி உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ணேன். ஏசப்பா இது நான் கிடையாது, எனக்கு இது வேண்டாம், நான் இந்த மாதிரி ஒரு பகை உணர்வு வந்து எனக்குள்ள வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த ஆண்டவரே நீங்க மன்னிச்சது போல நான் அவங்கள மன்னிக்கிறேன் அப்படின்னு. ஆனா இப்போ இயேசுவின் நாமத்தினால நான் ஒவ்வொருவரையும் நான் மன்னிக்கிறேன். அவங்கள ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி பேர் சொல்லி பேர் சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா. அவங்கள நான் ஆசீர்வதிக்கிறேன், அவங்கள நான் மன்னிக்கிறேன், அவங்கள அன்பு செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிற பிரதர். இப்போ அவங்க மேல எனக்கு எந்த விதமான மனக்கசப்போ ஒரு மாதிரி ஒரு வருத்தமோ எந்த ஒரு இதுவுமே எனக்கு இல்லை. உண்மையிலே அந்த காயங்கள், அந்த இப்போ ஒரு 3 மாசம் 4 மாசம் இருந்த அந்த காயங்கள்லாம் எனக்கு முற்றிலுமா எனக்கு வந்து அதுல இருந்து நான் விடுதலை பெற்றுட்டேன்னு உண்மையிலே நான் நம்புறேன். கடவுளுக்கு நன்றி. இந்த இறை வார்த்தைய சொல்லி சொல்லி இந்த இயேசுவின் நாமத்தினால் அவங்கள ஆசீர்வதிக்கிறேன் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி சொல்லி திருப்பலியிலையும் போய் ஒப்பு கொடுப்பேன். அவங்களுக்காக ஒப்பு கொடுக்கறது, அவங்கள மன்னிக்கணும் ஆண்டவரே, முழுசா நான் மன்னிக்கணும், என் மனசுக்குள்ள அவங்கள பத்தின எந்த ஒரு கசப்புணர்வும் இருக்கக்கூடாது அப்படின்னு. உண்மையிலே அவங்க நான் கடவுள்கிட்ட கேட்கறது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு பேசக்கூடிய ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தாங்க ஆண்டவரே, நான் இப்பவும் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு நான் கூட காரணமா இருக்கலாம். எனக்கு அது உணர்த்திக்கிட்டே இருக்கா. ஏன்னா என்ன குற்றப்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. நீ தான் அதுக்கு காரணம், நீ தான் அதுக்கு காரணம், அந்த குடும்பமே பிரிஞ்சதுக்கு நீயும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளேயும் ஒரு ஓட்டம் இருந்தது. அப்புறம் தான் பிரதர் சொன்ன மாதிரி உங்களை நீங்க குற்றப்படுத்திக்கிடாதீங்க, உங்களை நீங்க இது பண்ணிக்கிடாதீங்கன்னு சொன்ன போது ஏசப்பா அதுக்கு ஒரு காரணமா இருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனா இப்போ பேச வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நான் திருப்பி அவங்க கிட்ட நான் அந்த பழையபடி நான் அந்த மனநிலையில பேசுவேன் ஏசப்பான்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். கடவுள் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். அவங்கள நான் முழுசா மன்னிச்சுட்டு அவங்கள முழுசா அன்பு செய்யறேன். அதுக்கான அந்த மாற்றங்கள் கூட வந்துகிட்டு இருக்கு. எனக்கு அதை நான் உணர்றேன். அந்த பேசக்கூடிய அந்த சூழ்நிலையும் ஆண்டவர் சீக்கிரமா உருவாக்கி தருவாருன்னு நான் நம்புறேன் பிரதர். இந்த காயங்களை ஆற்றிய கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord. Praise the Lord. சபை உரையாளர் 12:7 இவ்வாறு சொல்கிறது சிஸ்டர், மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கு திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடம் திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. எப்ப நீங்க ஆண்டவரை உள்ளத்துல நினைச்சு அவரை மன்னிச்சு பிளஸ் பண்றீங்களோ உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஆண்டவர் இந்த நாளிலே புதிதாக்கி புதிதாக்கி, இதோ நான் அனைத்தையும் புதிதாக்கிறேன், இது உண்மையானவை நம்பிக்கையானவை என எழுதுகின்ற திருவெளிப்பாடு 21:7 சொல்வது போல ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. Praise the Lord.
Thank you.
Praise Lord brother. நான் இன்னொரு சாட்சி சொல்லணும் பிரதர்.
சொல்லுங்க சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர், ஆக்சுவலா வந்து எனக்கு ஒரு 5-6 இயர்ஸா வந்து முகத்துல வந்து என்னன்னா பெரிய பெரிய கட்டி கட்டியா வரும். டாட் டாட்டா பிம்பிள்ஸ் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட டேட் வரையிலும். அப்புறம் அது வந்து எல்லாரும் கேட்பாங்க, இதுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து சரி இது எதுக்கு ஆண்டவர் எனக்கு அதை அனுமதிச்சிருக்கான்னு தெரியல, சரி இது வேண்டாம், சரி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவார்த்தை மட்டும் அறிக்கை பண்ணிட்டே இருப்பேன் பிரதர். இயேசுவின் தழும்புகளால் குணமானதற்கு நன்றி அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், என் பழைய முகம்னு கேட்காம ஆண்டவரே உங்க முகம் மாதிரி என் முகத்தை எனக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப லாஸ்ட் ஒரு 7 மந்த்ஸா எனக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் அது எதுவுமே வர்றதில்ல. பிளஸ் காலைல எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது தொட்டு தொட்டு பார்ப்பேன், ஆண்டவரே உங்க முகம் இவ்வளோ சாஃப்டா இருக்கா, நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவேன் பிரதர். அது கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
Praise Lord. Praise Lord. Sister, உங்களை படைச்சது கடவுள் அவர் உருவிலும் அவரது சாயலிலும் படைத்துள்ளார். இப்போ எப்படி சிஸ்டர் மற்றதெல்லாம் உங்களை மேற்கொள்ள முடியும்? ஆண்டவருக்கு தொடர்ந்து நன்றி சொல்லுங்க சிஸ்டர். கடவுளின் சாயல் எவ்வளவு அருமையானது. Praise Lord.
Brother.
Thank you, thank you. வேற?
ஓகே, thank you சகோதர சகோதரிகளே. உண்மையிலே நாங்கள் எதிர்பார்த்ததை விட கடவுளுக்கு அதிகமாக நன்றி செலுத்துனீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். கடவுள் சந்தோஷப்பட்டிருப்பார். அது உண்மையிலே நிறைய பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தியதற்காக நன்றி.